வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது இந்த கோகுலம் காலனி DTCP approval layout. இந்த கோகுலம் காலனிலேயே கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது தெருவு கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே ஒரு 4.55 சென்ட் தெற்கு பார்த்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்ரூவல் பிளாட்டு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 24 அடி ரோடு எல்லாமே தார் ரோடு, உள்ள கட் ரோடு, மெயின் ரோடு எல்லாமே 24 அடி ரோடு. DTCP approval லேஅவுட்டில் ஒரு சூப்பரான DTCP approval plot. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டாவது லெஃப்ட்டு, மூணாவது பிளாட்டு இதான் பிளாட்டு. கோகுலம் காலனியை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. பார்த்தீங்கன்னா கோகுலம் காலனி ஃபுல்லாகவே வீடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகிடுச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளாட்லேருந்து 12 பிளாட் வேணால் சேல்ஸுக்கு இருக்கும். மொத்தத்தில் காலி இடம் அப்படிங்கிறது. ஏன்னா ஃபுல்லாக வீடுகள் வந்துருச்சு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, இசக்கி வித்யாலயா ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது. தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் 3.5 கிலோமீட்டரில் பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துடும். குற்றாலம் மெயின் அருவி பக்கம் இப்படி எல்லா வசதியோட பக்கத்திலே இருக்கிற ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான மனை. கரெக்டாக ரோட்லேருந்து பக்கத்திலே இருக்குது. 100 மீட்டரில் 150 மீட்டர் வரும். சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்கும். இது மொத்தம் 4.5 சென்ட் இருக்குது. நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் கிடைக்கும். ஏன்னா அப்ரூவல் பிளாட்டு, DTCP approval plot அப்படிங்கிறதுனால நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ்க்கே லோன் வாங்கிக்கலாம். நல்ல 24 அடி தெரு, பெரிய தெரு. அந்த வீட்டுக்கு மேல் பக்கமாக இருக்கிறது தான் மனை. 2 பிளாட் இருக்குதுல, ஒரு பிளாட்டு கீழ் பக்கமாக கொடுக்குறாங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே மேல் பக்கம் உள்ள பிளாட்டு நல்ல பிளாட்டு. ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 33க்கு 60 இருக்குது. ஃப்ரண்டேஜ் 33 அடி, நல்ல முகப்பு இருக்குது. ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான மனை. கோகுலம் காலனி பொறுத்தளவு உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் அவைலபிள் இருக்குது. டேங்க் இருக்குது, தனி டேங்கு. நீங்கள் அப்படியே கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ரெண்டாவது போர்வெல்லில் தண்ணி நல்லா இருக்குது. ரெண்டாவது ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில் அப்படியே மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு நல்ல மனை. DTCP approval லேஅவுட்டில் கோகுலம் காலனி ஒரு நல்ல மனை. கோகுலம் காலனியில் இதை தவிர்த்து நம்மகிட்ட 5 சென்ட், 8 சென்ட், 10 சென்ட் ஃப்ளாட்டுகளும் இருக்குது. அதே மாதிரி வீடுகளும் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 9,40,000 ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.